Trump என்ட்ரியால் புடின், xi Jinping திடீர் மீட்டிங், 1.5 மணி நேரம் பேசியது என்ன என்பது குறித்து பல பின்னணிகளும் வெளிவந்துள்ளது. அமெரிக்க அதிபராக donald trump நேற்று முன்தினம் பதவியேற்றார். இதையடுத்து நேற்று ரஷ்ய அதிபர் Vladimir Putin மற்றும் சீன அதிபர் xi Jinping ஆகியோரும் திடீரென்று காணொலி மூலம் அவசர மீட்டிங்கும் நடத்தியுள்ளனர். சீனா, russia ஆகிய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே நல்லுறவு அவ்வளவு சிறப்பாக இல்லாத நிலையில் இரு தலைவர்கள் மீட்டிங் நடத்தி விவாதத்தின் பின்னணி பற்றி விவரம் வெளியாகியுள்ளது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் donald trump வெற்றி பெற்றார். இவர் நேற்று முன்தினம் முறைப்படி அமெரிக்க அதிபராக பதவியேற்றார். ஏற்கனவே donald trump அமெரிக்காவின் அதிபராக 4 ஆண்டுகள் செயல்பட்டுள்ளார். 2017 முதல் 2021 ஜனவரி மாதம் வரை அவர் அந்த பொறுப்பில் இருந்தார். தற்பொழுது அவர் இரண்டாவது முறையாக அமெரிக்கா அதிபராகியுள்ளார். அமெரிக்க அதிபராக பதவியேற்றதும் donald trump அதிரடியான அறிவிப்புகளை வெளியிட்டார். பிற நாடுகளிலிருந்து அமெரிக்கா இறக்குமதி செய்யும் பொருட்கள் மீதான வரி அதிகரிக்கப்படும், இதன் மூலம் அமெரிக்காவை மீண்டும் பணக்கார நாடாக மாற்றுவேன் என்றும் கூறினார். இது பல நாடுகளை கலங்கடிக்கவும் வைத்துள்ளது. அது மட்டுமின்றி உலகில் உள்ள பிற வல்லரசு நாடுகளான சீனா மற்றும் russia இடையேயான உறவு என்பது அமெரிக்காவுடன் அவ்வளவு சிறப்பானதாக இல்லை. உக்ரைன் மீதான போரால் russia மீது அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. அதேபோல் ரஷ்யாவை தாக்கும் வகையில் உக்ரைனுக்கு ஏவுகணைகளை அமெரிக்கா வழங்கியுள்ளது. அதேபோல சீனாவுடன் தற்பொழுது டிக்டாக் விவகாரத்தில் மோதல் உள்ளது. டிக்டாக்கிற்கு அமெரிக்காவில் விதிக்கப்பட்ட தடையை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளார் ட்ரம்ப். இது தவிர சீனாவுக்கும் அதிக வரிகளை ட்ரம்ப் விதிக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. மேலும் இந்நிலையில்தான் donald trump அமெரிக்க அதிபராக பதவியேற்ற பிறகு நேற்று திடீரென்று ரஷ்ய அதிபர் Vladimir Putin மற்றும் சீன அதிபர் xi Jinping ஆகியோரும் காணொலி காட்சி மூலம் உரையாடினர். உக்ரைன் மீது russia போர் தொடுத்த போது அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதித்தது. ஆனால் சீனா ரஷ்யாவுக்கு ஆதரவும் தெரிவித்தது. இதையடுத்து இரு நாடுகள் இடையேயான உறவு என்பது பலமாக தொடங்கியது. அதோடு ரஷ்யாவின் கச்சா எண்ணெய், கேஸ் வாங்கி வருகிறது. இந்நிலையில்தான் ரஷ்ய அதிபர் Vladimir Putin சீன அதிபர் ஜி ஜின்பிங்குடன் காணொலி மூலம் உரையாடியுள்ளார். இவர்கள் இரண்டு பேரும் இடையேயும் மொத்தம் 1.5 மணி நேரம் வரை இந்த காணொலி காட்சியின் மூலம் உரையாடல் நடந்தது. அப்போது அமெரிக்க அதிபராக donald trump அதிபராக பொறுப்பேற்றுள்ளது பற்றியும் அவருக்கும் இரு நாடுகள் இடையேயான உறவுகள் பற்றியும் விரிவாக விவாதிக்கப்பட்டது. இந்த உரையாடலின் போது Vladimir Putin இரு நாடுகள் இடையேயான உறவு என்பது பகிரப்பட்ட நலன், பரஸ்பர புரிதல் மற்றும் நன்மைகளை அடிப்படையாக கொண்டவையாக இருக்க வேண்டும். இது சர்வதேச அரசியலை சார்ந்து இருக்கக்கூடாது. நாங்கள் அமைதியான பன்முக உலகளாவிய சூழலை உருவாக்க நினைக்கிறோம், அதனை ஆதரிக்கிறோம். அதோடு சேர்த்து யூரேசியாவிலும் பாதுகாப்பை உறுதி செய்ய பாடுபடுகிறோம் என்றும் கூறினார். இதை கேட்ட xi Jinping China Russia உறவுகளை இன்னும் உயர்நிலைக்கு எடுத்து செல்லவும் வெளிப்புறத்தில் இருந்து வரும் அழுத்தங்களை சமாளிக்கவும் நாங்கள் ரஷ்யாவுடன் இணைந்து பணியாற்ற தயாராக இருக்கிறோம் என்றார். இது தவிர இரு தலைவர்களும் அமெரிக்காவின் அடுத்தபடி நடவடிக்கைகளை எவ்வளவு எதிர்கொள்வது பற்றியும் விவாதித்துள்ளனர். இது பற்றி Vladimir Putin வெளியுறவுத்துறை ஆலோசகர் யூரி உஷோகோவ் கூறுகையில், புதின் xi Jinping இடையேயான பேச்சுவார்த்தை என்பது முன்கூட்டியே திட்டமிட்ட ஒன்றுதான். இதனை ட்ரம்பின் பதவியேற்புடன் இணைத்து பேச வேண்டிய அவசியமில்லை.
அமெரிக்காவுடன் எங்களுக்கு சில பிரச்சனைகள் உள்ளன. அமெரிக்கா இடையான உறவு பற்றி இரு தலைவர்களும் விவாதித்தனர். அமெரிக்காவுடனான உறவை வலுப்படுத்த russia மற்றும் china தயாராக உள்ளது என்றும் சொல்லியுள்ளார். சீனா அதிபர் xi jinping சமீபத்தில் டொனால்ட் ட்ரம்புடன் தொலைபேசியில் பேசி வாழ்த்து தெரிவித்தார். அதோடு அமெரிக்காவுடன் நேர்மறையாக உறவுக்கு தயாராக இருப்பதாகவும் அறிவித்தார். அதேபோல விளாடிமிர் புதினும் donald trump வெற்றி பெற்ற போதும் நேற்று முன்தினம் அமெரிக்க அதிபராக பதவியேற்ற போதும் வாழ்த்து தெரிவித்தார் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.